விருச்சிக ராசியை பொறுத்தவரையிலும் உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கும், மனசில் கொஞ்சம் குழப்பம் இருக்கும். ஏன்னா ராசிநாதன் எட்டாம் இடத்துல மறையிறதுனால. திருமண பாக்கியம் உண்டு, குழந்தை பிராப்தி உண்டு, காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் புதிதாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலையில் ஏற்றம் இருக்கும், இருந்தாலும் அலைச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். சுகங்கள் கெடும். தாயின் உடல்நிலை சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் உண்டு. குழந்தைகளால் பெருமை அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடன் மூலியமாக புதிய வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இதை தவிர செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். எதை தொட்டாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த மாதத்தில் பொறுமையாக இருந்து எல்லாவித வெற்றிகளையும் அனுபவிக்கணும்.